காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டநாதர், மூப்பான கொங்கணவர் பரமசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர்,
கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி
காஞ்சி பெரியவா, வள்ளல் பெருமான், சீரடி பாபா, கிரியா பாபாஜி, பாம்பன் சுவாமிகள் நம் எல்லோருக்கும் காப்புதானே. வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு சித்தர்கள் தினம்.
அனைவருக்கும்
சித்த வைத்தியத்துல பண்ணிக்கிட்டு இருக்கிற நாம இப்போ சேர்ந்து சித்தர்களை நினைச்சோம்.
சித்தர் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க எல்லாருக்கும்.
நிச்சயமா இன்னைக்கு நான் சித்தர்களை அணுகிற நம்ம சித்த வைத்தியர்களுக்கும் அவர்களுடைய சித்தர்கள் பெருமையை கொண்டாடுகின்ற நிறுவனங்களுக்கும் எல்லோருக்கும் நம்முடைய ஆசீர்வாதமும் வாழ்த்துக்களும் நிச்சயமாக கிடைக்கும்.
அனைவருக்கும் சித்தர் தின நல்வாழ்த்துக்கள்.
நாட்டுல சளி, இருமல் இப்படி பல இது இருக்கு. இந்த மாதிரி விஷயங்களுக்காக நிறைய பேர் பயன்படுத்துகிற குளிர்கால நோய்களுக்கான மூலிகைகளை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். மஞ்சளை சொன்னோம், ஆடாதொடையை சொன்னோம். இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது இன்றைக்கு துளசி என்பதை பற்றி நாம சொன்னா மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா துளசியை பல பேருக்கு எல்லாருக்குமே தெரிகிற ஒரு விஷயம். ஆனா அதுக்குள்ள உள்ள என்னென்ன சக்திகள் இருக்கு, அதுக்குள்ள உள்ள அந்த ரகசியங்களை கொஞ்சம் சொல்லுங்க.
ரகசியம்ன்றதுல இதுல ஒண்ணும் இல்லை. நம்ம வெளிப்படையா தான் எதுனாலுமே வெளிப்படையா சொல்றதுதான் சித்த மருத்துவம். இதுல என்ன அப்படின்னா வந்துட்டு இன்னைக்கு பார்க்க போற மூலிகை வந்துட்டு துளசி. துளசி வந்து ஒரு தெய்வீக மூலிகைன்னு எல்லாருக்குமே வந்து ரொம்ப வெளிப்படையா தெரிகிற ஒரு மூலிகை. எல்லார் வீட்லயும் மேக்சிமம் எல்லார் வீட்லயுமே இருக்கிற ஒரு மூலிகை. நம்ம வச்சாலும் சரி அதுவே வளர்ந்துரும், ஒரு அதுவாகவும் வளர்ற ஒரு மூலிகை. அதனால இது நம்ம தோட்ட மூலிகையில ஒரு மூலிகை. இதோட பொட்டானிக்கல் நேம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அசிமம் சட்டைவம் சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நிறைய வந்து ஆல்கலைட்ஸு, ஈகினல், தைமால் அது மாதிரி சொல்லி நிறைய அதுல அதோட ஃபைட்டோ கெமிக்கல்ஸ் வந்துட்டு நிறைய இருக்கு. அதுதான் வந்துட்டு தீராத சளிகளும் ரொம்ப கட்டிப்பட்ட சளிகளையும் வெளிக்கொண்டு வர தன்மை வந்து அதுக்கு இருக்கு. அந்த கற்பூரத்துல இருக்க கேம்பர் அப்படின்னு சொல்லிக்கிற இதுவுமே வந்து இதுல இருக்கு துளசியில. அதனாலதான் அந்த துளசிக்கு வந்து அந்த சளிக்கான தன்மை வந்து நிறையாவே வெளிக்கொண்டு வர தன்மை வந்து நிறைய இருக்கு. இது மட்டும் இல்லாம துளசியில வந்து பல வகை இருக்கு. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க. கருந்துளசி சொல்லுவாங்க, செந்துளசி சொல்லுவாங்க, நிறத்துளசி சொல்லுவாங்க.
கல் துளசின்னு சொல்லுவாங்க, நாய் துளசி. இதெல்லாமே எல்லாருக்கும் நெறையா தெரியும். இந்த ஈகனால் அப்படின்னு சொல்ற அந்த காம்போனன்ட்டா வந்து இதற்கு ஆன்டி கேன்சர் எஃபெக்ட் தரும். அதாவது ஒரு கார்சினோமான்னு சொல்ற இந்த புற்று நோய்களுக்கு தடுக்கிற ஒரு தன்மை வந்து அதுக்கு இருக்கு. அந்த ஈகனால்.
அப்படியா? அது மட்டும் இன்னொரு விஷயம், அந்த நாள்ல சித்தர்கள் மட்டும் இல்ல, முன்னோர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, தாமிர ஏனத்துல இந்த துளசியை போட்டு இரவெல்லாம் ஊற வச்சு கோயில்ல கூட கொடுப்பாங்க, வைணவ ஸ்தலங்கள் எல்லாம்.
ம். கொடுப்பாங்க. அதேதான்.
இப்ப அதை தொடர்ந்து சாப்பிட்டாலே இந்த கேன்சரு செல்லெல்லாம் கொஞ்சம் இதற்காகத்தான் அவங்க செஞ்சிருக்காங்க.
அதுதான். செம்பும் அதே எஃபெக்ட் குடுக்கறது தான். ஆன்டி கேன்சருக்கான ஒரு பெரிய மிகப்பெரிய விஷயம் இருக்கும்.
ஆமா, ஆமா. ம்.
அந்த தாமரம் இது. அதனால தான் அதோட அத சேர்த்து கோயில்கள்லயே அந்த காலத்துல குடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். அதை சாப்பிட்டு தான் அவங்களும் இந்த மாதிரி நோய்களெல்லாம் இல்லாம வாழ்ந்தாங்க.
மக்களும் வந்து
தினசரி கோயிலுக்கு போனாங்க, தினசரி இந்த தீர்த்தத்தை வாங்கினாங்க, சாப்பிட்டாங்க.
ஆமா.
அது ஒரு பிரசாதமா. அதுவே ஒரு அளவு சாப்பிடும்போதே இந்த நோய் எதிர்ப்பு சக்தியும் இந்த மாதிரி கெட்ட வரக்கூடிய தொற்று நோய்களையும் சரி பண்றதுக்கு இருந்துச்சு.
செல்ஸ் வந்து செல்ஸ புதுப்பிக்கிற அந்த தன்மை வந்து அதுக்கு இருக்கு.
தன்மை துளசிக்கு இருக்கு.
இருக்கு.
அதைத்தான் முன்னோர்கள் கண்டுபிடிச்சாங்க.
அதனால தான் இத தெய்வீகத்துக்கு இணையா வந்து தெய்வீக மூலிகையா வச்சிருக்கிறதுக்கான பெரிய காரணமே இது துளசியில இதுதான் காரணம்.
அது மாதிரி இப்போ கோயில்ல தான் கொடுக்கணும், அங்க போய் தான் வாங்கணும்னு இல்லை. வீட்லயே ஒரு தாமரத்தை நல்லா கழுவிட்டு பளபளன்னு ஆக்கிட்டு அதுல நல்ல தீர்த்தத்தை போட்டு இந்த துளசியும் போட்டு வச்சிருந்து காலையில குழந்தைகள்ல இருந்து எல்லாரும் குளிச்சா கூட ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியே இருக்கும்.
துளசி எல்லாருக்குமே ஒரு இதா குடுக்கலாம். கண்டிப்பா, கண்டிப்பா. அதனால தான் துளசிய வந்து ஒரு கஷாயம் போடுறப்பயோ, இல்ல வந்து ஒரு ஊறல் நீராவோ, இத துளசிய சேர்ந்த மருத்துவம் நெறையா இருக்கு. துளசி இலைய காய வச்சு அத பொடி பண்ணி, அதையாவது அட்லீஸ்ட் ஒரு ஸ்பூன் வந்து டெய்லி எடுத்துக்கிற மாரி வச்சுக்கலாம்.
சாப்பிடலாம்.
அது மாரியான குணங்கள்லாம் இதுக்கு இருக்கு.
பொதுவா வந்து நீங்க சொல்றது இப்ப லங்ஸ் சம்பந்தப்பட்ட நோய் அத்தனைக்குமே மிக சிறப்பான பொருள்.
சிறப்பானது. ஆமா. இந்த குளிர்காலத்துல மோஸ்ட்லி வந்து இந்த ரெஸ்பிரேட்டரி இந்த பாக்டீரியாஸ் தான் சீக்கிரம் தொற்று நோய்கள் தான் அதிகம் ஏற்படும். அந்த தொற்று நோய்கள தீர்க்கிற மாரியான மருந்துகளையும், மூலிகைகளையும் தான் சொல்லிட்டு வரோம். அதுக்கேத்த வரிசையில தான் துளசியும் சொல்லிட்டு இருக்கோம்.
இன்னும் ஒரு விஷயமும் இருக்கு. அந்த நாள்ல வீடு கட்டுனா சுத்துக்கட்டு வீடுன்னு முற்றம் வச்சு கட்டுவாங்க.
ம்.
அந்த முற்றத்துல துளசி மாடன்னு ஒண்ணு இருக்கும்.
ஆமா.
அதை தெய்வீகமாவே கும்பிட்டாங்க.
அதுதான் இத சொல்றேன்.
பெண்கள் எல்லாம் அவளை சுத்த பத்தமா அதை போய் வழிபட்டு வந்துதான் அந்த வாழ்க்கை விருத்தியில நிறைய குழந்தைகள் பெற்றாங்க, சந்ததியை பெருக்கினாங்க. தாத்தா பாட்டி காலம் வரைக்கும் கொள்ளு பேத்தி பார்க்கற கொள்ளு பேரை பார்க்குற வரைக்கும் வாழ்ந்தாங்க. இதுக்கு துளசியை கடவுளா நினைச்சதும் ஒரு இது. ரெண்டாவது, துளசியை பார்க்கும் பொழுதே, நான் அதை சந்திக்கும் பொழுதே, அதுகிட்ட வேண்டும் பொழுதே நம்ம செல்வீகம் பிறக்கும் அப்படின்னு ஒரு தன்மை இருக்கு.
பெருகும். ம். இருக்கு.
அதனால அதை ஒரு மூலிகையா பார்க்காம ஒரு தெய்வீக மூலிகையா பார்த்து அதை முறையா நம்ம பயன்படுத்தினா நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும், இல்லாத வாழ்க்கை இருக்கும், வறுமை இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கும்னு தான் இதுல தெரியுது.
பார்க்கலாம். சஞ்ச வாழ்க்கை.
அப்புறம் வேற நிறைய அதுல இதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
அதுதான்.
என்னென்ன சக்திகள் இருக்குன்னு. இது கொஞ்சம் தெரியாத விஷயம்தான்.
இது அதான் ஃப்ரெஷ் இலையாவே எடுத்து 2 2 சாப்பிடலாம்.
சும்மாவே சாப்பிடலாம்.
அத சாப்பிடலாம்.
சும்மாவே.
அந்த சுவைச்சு அந்த நீரை பருகிறப்பயே அந்த தொண்டை வலி, டான்சிலைட்டிஸ்லாம் சொல்லுவாங்க. அந்த கண்டிஷன்ஸ் எல்லாமே நல்லாவே குறையும்.
த்ரோட் இன்ஃபெக்ஷன் எல்லாம் கொஞ்சம் போயிடும்.
இத தேன்ல கலந்து இதோட சாறு எடுத்து தேன் கலந்தும் நமக்கு குடிக்கலாம்.
ஜீரணமும் கொடுக்கும். ஜீரணமும் கொடுக்கும்.
ஜீரணமும் சக்தியும் அதிகப்படுத்தும் இதுக்கான கண்டிஷன்.
சரி, இன்னும் என்னென்ன இருக்குன்னு ஓடுற போன்ல கேட்டா சொல்லலாம்ல?
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா. இது சேர்ந்த மூலிகை மருந்துகள் எல்லாமே இருக்கு.
இதுல இன்னும் சில மருந்துகளை சேர்த்து செய்யக்கூடிய மருந்துகளை பற்றி எல்லாம் சொல்லலாம்.
அதுவுமே வாங்கி பயன்படலாம். சொல்லலாம்.
ரொம்ப அற்புதமான செய்தி. எவ்வழி நல்வழி அவ்வழி நம்வழி.